வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு திருப்பியும் ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு mutton biryani செய்வோம். 1 கிலோவில் செய்வோம். அதுக்கு நான் இப்போ 2 பட்டைத்துண்டு, 2 ஸ்டார் பூ, ஒரு 10 கராம்பு, ஒரு 6 ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் 2, பிரியாணியில் 2 போட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்குவோம். அடுப்புக்கு ஹீட் வந்து மிதமாக வச்சுருக்கணும், கருக விட்டுடக்கூடாது. இது நல்லா வதங்கின உடனே மின்ட்டு புதினாயில் வந்து கழுவி தொடச்சி வச்சுருக்கிறேன். அதை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விடுவோம். ஒரு கட்டு புதினா நான் க்ளீன் பண்ணி எடுத்து நான் இந்த புதினா வந்து நல்லா சருகு போல் பொரிய வேணும், நொறுங்குற மாதிரி. அந்தளவுக்கு பொரிஞ்சதுக்கு பிறகு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணுவோம். இதுக்கு நான் 1/2 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்குவோம். ஒரு 6 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு தக்கின மாதிரி நீங்கள் போடலாம். நான் கொஞ்சம் காரம் குறைவாக தான் செய்கிறேன். ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். அதுவும் வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 50 கிராம் பூண்டு, 100 கிராம் இஞ்சி க்ளீன் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி போட்டு ஒரு கரண்டி நெய்யும் விட்டு நான் நல்லா தாளிக்கிறேன். இது வந்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்க வேணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு பிறகு தக்காளி சேர்ப்போம். 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குவோம். பாருங்க, அடுப்பு தீய வச்சிடக்கூடாது, கருகிடக்கூடாது. மிதமான சூட்டில் நல்லா பொரிஞ்சு எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு பொரிய வேணும். இதில் நான் கொத்தமல்லியில் ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லியில் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு முக்கால் வாசி இந்த தக்காளியோடு சேர்த்து நான் வதக்குறேன். அது இதில் காட்டையில். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு 1 கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி அதோடு சேர்த்து 2 டீஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா பிரட்டி மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக விடுவோம். இடையிலே ஒருக்கா பிரட்டி விடலாம். இப்போ ரைஸுக்கு தண்ணி கொதிக்க வைப்போம். அதிலேயும் பட்டை, பே லீவ்ஸ், கராம்பு, ஏலக்காய், அதோடு சேர்த்து பிளாக் ஜீரா. பிளாக் ஜீரான்றது வந்து காலா ஜீரான்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒரு டீஸ்பூன் போட்டு தண்ணியை கொதிக்க வைப்போம். இந்த வேக விட்ட இறைச்சியிலையும் 2 டீஸ்பூன் சின்ன சீரகம், 1 டீஸ்பூன் காலா ஜீரா போட்டு அதையும் ஒருக்கா பிரட்டி மீதி நேரம் வேக விட்டு கொள்ளுவோம். நல்லா வெந்ததுக்கு பிறகு இதுக்கு நான் ஹோம்மேட் கறி பவுடர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு ஒரு கப்பு தயிர் எல்லாவற்றையும் சேர்த்து நல்லா கிளறி மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுவோம். இந்த தயிர் இதெல்லாம் வேகட்டும் நல்லா. அதுக்கு பிறகு ரைஸுக்கு தண்ணி கொதிச்சிட்டது. தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் தண்ணியிலே ஆட் பண்ணிவிட்டு இந்த ரைஸை போடுவோம். ரைஸோடு சேர்த்து புதினா கொத்தமல்லி சிறிதளவு அதோடு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வெந்தால் போதும். எடுத்து வடிகட்டுவோம். வடிகட்டிட்டு அந்த சோத்தை இந்த கறியோடு சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். அரிசி அரைவாசி தான் அவிஞ்சிருக்கு. இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கல கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு 2 ஸ்பூன் நெய்யும் விட்டு கிளறுவோம். ரைஸை முழுவதுமாக இந்த கறியோடு சேர்த்து போட்டு நல்லா மூடி விட்டு மேலுக்கு நல்லா காற்று லீக் ஆகாத அளவுக்கு, இந்த நீராவி லீக் ஆகாத அளவுக்கு வெயிட் போடுவோம் மேலே. இந்த வெயிட்டுக்கு நான் வந்து ஒரு சின்ன கல்லுரலை தான் பாவிக்கிறேன். அதை நல்ல வெயிட் போட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விடுவோம். நான் சிம்மில் வந்து இந்த இண்டக்ஷன் அடுப்பில் 4ல் வச்சுட்டு 10 நிமிஷம் வைக்கிறேன். வச்சுட்டு 10 நிமிஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்ல வாசனையாக இருக்குது பிரியாணி, தம் பிரியாணி வாசனை.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது என்ன நல்ல ஈஸியான மெத்தட் தான். 1 கிலோ இறைச்சி, 1 கிலோ ரைஸ், அரை கிலோ வெங்காயம், அவ்வளவுதான். மற்ற எல்லா பொருட்களுமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நல்ல டேஸ்டான பிரியாணி, நல்ல வாசனையாகவும் இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.